ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கத்தரிக்காய் சொதி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்தரிக்காய் சொதிக்கு ஈடு எதுவுமே இல்லைங்க. இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், சப்பாத்தியாக கூட இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த சொதியை வச்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக கத்திரிக்காய் இருக்குதே தெரியாமல் கத்திரிக்காய் நல்லா கரைஞ்சி நல்ல டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இதுக்கு நாம் இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி கத்திரிக்காய், அதாவது சின்ன கத்திரிக்காவே வந்து வாங்கிக்கிறோங்க. அதான் வந்து நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட பெரிய கத்திரிக்காய் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ரெண்டு ரெண்டாக அதை வந்து கட் பண்ணி போடுங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன கத்திரிக்காய்னால அதை வந்து மேலே உள்ள அந்த முனியை மட்டும் எடுத்துட்டு உள்ளக்க வந்து 4 பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு நான் 4 பீஸாக வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பாதி பாதியாக வந்து உள்ளக்க வந்து கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்து அதுவே வந்து நல்லா கரைஞ்சிருங்க. நீங்கள் வந்து மசிக்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. அப்படி ஒரு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாத்தையும் சூப்பராக வந்து நறுக்கியாச்சு. அதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணும் போது கட் பண்ணாலும் சரி, கட் பண்ண முடித்தாலும் சரி, அதை வந்து தண்ணியிலேயே போட்டுருவீங்க. இல்லைன்னா வந்து அது வந்து என்ன ஆயிரும்னா ஒரு மாதிரி வந்து கருப்பாயிரும். அதனால் அதை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மண் சட்டியை காய வச்சாச்சு. மண் சட்டியிலே பண்ணும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம நறுக்கி அந்த கத்திரிக்காயை அதுலேயே வந்து போட்டுடலாம். நாங்கள் எங்கள் ஊர்லலாம் இருக்கும்போது அங்கே வந்து நல்லா தீயில வந்து சுட்டு வந்து பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து சுட முடியாது. ஏன்னா நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதே வந்து அடுப்பு தான். அதனால் வந்து இன்றைக்கி இந்த அடுப்புலேயே வந்து செய்ய போகிறேன். நல்லா வந்து சட்டி நல்லா வந்து அந்த மண் பானை வந்து நல்லா சூடாகட்டும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் மண் பானையிலே சமைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா வந்துட்டு அதை வந்து
இந்த மாதிரி அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே நல்லா போட்டு வதக்கிக்கிறேங்க. நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க. இது வந்து எண்ணெய் கத்திரிக்காவோட ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா வந்து கடாயில், அதாவது அந்த மண்பானையில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லை பெரிய வெங்காயம் வந்து நான் 2 வெங்காயம் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேங்க வெங்காயத்தை. வெங்காயம் வந்துட்டு நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அது மட்டும் போனால் வந்து போதும். ஏன்னா நம்ம வந்து இதை அரைக்க தான் வந்து போகிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த அளவு வந்து போதுங்க. இதுலேயே வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம வந்து தக்காளி வந்து 2 தக்காளி இன்றைக்கி வந்து நான் வந்து போட போகிறேன். தக்காளியை வந்து போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இது கூடவே வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து லைட்டாக தேங்காய் போட்டுட்டு கொஞ்சமாக லைட்டாக வந்து வதக்குங்க, அதுவே வந்து போதுங்க.
இதெல்லாம் வந்து அப்படியே வந்து நம்ம ஆற வச்சுட்டு ஒரு ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்செடுக்க போகிறோம். ரொம்ப பேஸ்ட்டாக வந்து அரைச்சிங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காய்க்கு வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால வந்து கொஞ்சம் கொரகொரப்பாகவே வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து எடுத்தாச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் அதே மண்பானையிலேயே கொஞ்சமாக வந்துட்டு நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து திருப்பி திருப்பி எடுத்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து போயிடும். நாம் வந்து ஒரே பானையில் வந்து வைக்கும் போது நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், ரெண்டாவது நம்மளுக்கு எண்ணெயும் சேவ் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து அதே வந்து வதக்கி இப்படியே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வேலையும் வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். இப்போ எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமா நம்ம அந்த வதக்கணும் இல்லையா கத்திரிக்காய், அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அடுப்பு வந்து பற்ற வைக்கிறீங்க, அதாவது விறகடுப்பு பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுட்டு கூட கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டு கூட வந்து இதில் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. இப்போ போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு வீட்டு மிளகாய் பொடி தாங்க. நான் எந்த பொடியும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து ஹெல்த்துக்கு கடையில் எந்த பொடியும் நம்ம வாங்க போகிறது கிடையாது. வீட்டிலேயே அரைச்ச பொடிகள்லாம் நம்ம மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்களும் அதே மாதிரியே யூஸ் பண்ணுங்கள். கடையில் வாங்குற பொடி வந்து டேஸ்ட் இருக்கும், பட் ஹெல்த்துக்கு நல்லா இருக்காது. வீட்டில் இருக்கிற நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ நம்ம இதிலேயே கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சிடலாங்க. கொதிக்க வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து இன்னுமே வந்து வெந்திருக்கும். இப்போ நாம் இந்த அரைச்சி வச்ச விழுதுகளை இதுலேயே வந்து சேர்த்துலாம். கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக தான் வந்து அரைக்கணும், பேஸ்ட்டு பதத்தில் வந்து அரைக்கக்கூடாதுங்க. அதை நல்லா நான் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எல்லாம் வந்து சேர்ந்து அந்த கத்திரிக்காய்க்குள்ளே வந்துட்டு எல்லாம் அந்த அரைச்ச அந்த கிரேவி எல்லாம் உள்ளே போய் சேர்ந்துருங்க. கத்திரிக்காவும் நல்லா வந்து வெந்துடும். கத்திரிக்காய் இருக்கதே வந்து தெரியாதுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம கொதியல் போட்டோம் அப்படின்னா இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிருங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம எல்லா ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஃபைனலாக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கத்திரிக்காய் இருக்குன்னே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நான்வெஜ்ஜே தேவையில்லை, வெஜ்ஜிலேயே சூப்பராக நம்ம வந்து செஞ்சு அசத்தலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.